அறிவித்த பிறகு தளபதி அண்ணன் விஜயண்ணா அவர்கள் கட்சி ஆரம்பித்த உடனே வேப்பனப்பள்ளி தொகுதியில் முதலில் முதன் முதலாக ஆலோசனை கூட்டம் நடைபெறுவது இதே முதல் முறை. முழு முயற்சியுடன் லோகேஷ் அவர்கள், சிவராஜ் அவர்கள், அவர்களுடைய டீம், இளைஞர் ஒன்றிய டீம் இரண்டு பேருமே சேர்ந்து ஆலோசனை கூட்டத்தை நடத்தியாக வேண்டும் என்று முடிவு செய்ததால் இது வந்து மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாற்பத்தி ரெண்டு பஞ்சாயத்து, சூளகிரியில் நாற்பத்தி ரெண்டு பஞ்சாயத்திலும் வளர்ச்சி கூட்டம், அதாவது தமிழகம் வெற்றி கழகத்தின் மூலமாக வளர்ச்சி கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வளர்ச்சி என்றால் சாதாரண வளர்ச்சியாக இருக்கக்கூடாது. இது ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும், ஒவ்வொரு பொறுப்பாளர்களுக்கும், ஒவ்வொரு இளைஞர்களுக்கும், தாய்மார்கள், அதே போல் பெரியோர்கள் எண்பது வயது வரை நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் என்ற பெயர் யாருடைய கட்சி? தளபதி விஜயனுடைய கட்சி. அப்படி என்று அவர்கள் மத்தியில் போய் சேர வேண்டும். அதற்காக தான் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. இங்கு வந்திருக்கும் நிர்வாகிகள் சாதாரணமானவர்கள் அல்ல. ஏடிஎம்கே, டிஎம்கே எந்த கட்சியா இருந்தாலும் அவர்களுக்கு எதிர்த்து ஃபைட் பண்ணக்கூடிய இளைஞர்கள், முக்கியமாக வேப்பனப்பள்ளி தொகுதியில் வளர்ச்சி மிகவும் சிறப்பாக இருக்க வேண்டும். இது வேப்பனப்பள்ளி தொகுதியின் கோட்டை, ஏடிஎம்கே டிஎம்கேவாக இருந்த கோட்டை தளபதி கோட்டையாக இது ஆக வேண்டும். இது வேப்பனப்பள்ளி தொகுதியின் கோட்டை, தளபதி கோட்டை மட்டுமில்லை, இங்கு வேப்பனப்பள்ளி தொகுதியில் நம்முடைய தளபதியாரை வந்து நிற்க வேண்டும். அவர் வந்து எம்எல்ஏவாக நின்று நம்மளுடைய தொகுதியை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜெயிக்க வைத்து முதலமைச்சர் ஆக்க வேண்டும். இதுதான் வேப்பனப்பள்ளி தொகுதி மக்களுடைய முழு உழைப்பாக இருக்க வேண்டும். அதே போல் எம்பி தேர்தல் முடிந்த பிறகு அண்ணன் சொல்கிறார்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் களம் காண்போம் என்று. ஆனால் தளபதியாரின் களம் இருபத்தி ஆறில். ஆனால் ஒவ்வொரு இளைஞர்களுடைய வார்டு மெம்பர், பஞ்சாயத்து தலைவர், கவுன்சிலர், டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலர் எல்லாமே வந்து முதல்ல நம்மளை உருவாக்கிட்டு தான் அப்புறம் அவர் வந்து பொதுச்செயலாளர் ஆக போறாரு. ஒவ்வொரு பஞ்சாயத்துல நாற்பத்தி ரெண்டு பஞ்சாயத்துல இருக்கிற ஒவ்வொரு பஞ்சாயத்திலும் ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு வார்டு மெம்பர் யாரா இருக்கணும்? தளபதி தமிழக வெற்றி கழகத்தோட வார்டு மெம்பரா இருக்கணும். ஒவ்வொரு பஞ்சாயத்து தலைவரும் தமிழக வெற்றி கழகத்தின் தளபதியோட தளபதியோட தலைவர்கள். அதே போல் ஒவ்வொரு பஞ்சாயத்திலும் கவுன்சிலர் யாரா இருக்கணும்? தளபதியோட கவுன்சிலர், தளபதியோட கவுன்சிலரா இருக்கணும். டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலர் யார் நியமிக்கிறோம்? நம்மளுடைய கவுன்சிலர் தான் டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலர் நியமிக்கிறோம். அந்த அளவுக்கு உழைக்கணும். அந்த அளவுக்கு உழைச்சி அந்த அளவுக்கு தளபதியை முன்னேற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் தான் வெற்றி பெறும். அதற்காக முழு மூச்சோட என்னுடைய ரத்தம் தளபதிக்காக தான் அப்படின்னு உழைக்கணும். ஒவ்வொரு தாய்மார்களுக்கு நீங்க என்ன சொல்லணும் தெரியுமா? எங்களுடைய கட்சிக்கு ஓட்டு போடுங்க. தளபதியை சிஎம் ஆக்குனா லஞ்சம் ஊழல் எல்லாம் தலைவிரித்தாடும் ஒவ்வொரு கட்சியினருக்கும் பதிலடியாக தளபதி வந்தால் யாரும் ஊழல் செய்யாத அளவுக்கு நம்மளுடைய சிறப்பாக இருக்கும் அப்படின்னு உழைக்கணும் ஒவ்வொருத்தரும். சாதாரணமான உழைப்பு கிடையாது நம்மளுக்கு. நான் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து ஜெகதீஸ்வரர் மன்றம் ஓபன் பண்ணும்போது நான் கிளை மன்ற தலைவர் தான். ஆனா இன்னைக்கு இளைஞர் ஒன்றியம் தலைவர் இருந்து படிப்படியா முன்னேறி இருக்கிறேன்னா எங்களுடைய உழைப்பு தான். ஆனா உங்களுடைய உழைப்பு எப்படி இருக்கணும்? வார்டு மெம்பர், கவுன்சிலர், தலைவர் எல்லாருமே முதல்ல நம்மளை தலைவராக்கிட்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தலைவர் ஆகிறாரு. அவருடைய டார்கெட் அதுதான். வேப்பனப்பள்ளி தொகுதியில அண்ணன் தளபதிய எம்எல்ஏ வேட்பாளரா நிக்கிற அளவுக்கு நீங்க எல்லாம் கஷ்டப்படணும். ஏன்னா ஒவ்வொரு தொகுதிக்கும் நிர்வாகம் வந்து இந்த மாதிரி ஆசை இருக்கும். ஆனா என்னுடைய ஆசையை நான் சொல்லிட்டேன், அவ்வளவுதான். இங்கு கூடியிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும், தளபதி ரசிகர்களுக்கும், மன்ற நிர்வாகிகளுக்கும், இப்பொழுது அரசியல் கட்சியாக தொடங்கிவிட்டதால் எல்லாரும் இப்பொழுது தொண்டர்கள், தளபதியின் தொண்டர்கள். அதற்கு அனைவரும் ஒன்றுபடுவோம். பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் தளபதி சொல்லியிருக்காரு. அதே மாதிரிதான் பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் சமமாக செயல்படுவோம் என்று தளபதி சொன்ன வாக்கியத்தை அப்படியே செயல்படுத்திக் கொண்டு, தயவு செய்து யாரிடமும் லஞ்சம் கொடுக்காதீர்கள், யாரிடமும் லஞ்சம் வாங்க தேவையில்லை. நம்மளுடைய ஆட்சி சிறப்பாக இருக்கணும். அவரை அவரை முதலமைச்சர் சீட்டில் உட்கார வைக்க வேண்டும் என்று வேப்பனப்பள்ளி தொகுதி சார்பாக எங்களுடைய கருத்தை இங்கு பதிவு செய்கிறேன். இது சாதாரண ஆலோசனை கூட்டம் தான், இது ட்ரைலர் மட்டும்தான். ரவுண்ட் அண்ணா கிட்ட ரவுண்ட் நம்ம சூளகிரி ரவுண்ட் அண்ணா கிட்ட ஸ்டேஜ் போட்டு பேசினா அனைத்து கட்சியும் அதிரணும், அந்த அளவு இருக்கணும். நீங்க கண்டிப்பா செயல்படணும். ஒவ்வொருத்தருக்கும் இந்த உணர்ச்சி கண்டிப்பா இருக்கணும். அப்பதான் அவர் வந்து தளபதி வந்து முதலமைச்சர் ஆக்க முடியும். ஒன்றுபடுவோம், உழைப்போம், உயர்ந்திடுவோம். பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும். தளபதி வாழ்க, தளபதி மக்கள் இயக்கம் வாழ்க, தளபதி தமிழக வெற்றி கழகம் வாழ்க. அனைவருக்கும் என்னை இங்கே மேடையில் அமர்த்தி என்னை இங்கே பேச வைத்த லோகேஷ் சிவராஜ் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி, நன்றி அண்ணா. உங்களுடைய பேச்சில் உள்ள உத்வேகமும் வளர்ச்சியும் கண்டிப்பாக தளபதியை ஒரு நாள் அரியணையில் உட்கார வைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அடுத்தபடியாக நமது ராயக்கோட்டை.